ஓம் நம சிவாய. இந்துக்களின் சாஸ்திரத்தில் புனித நூல் என்பது பகவத்கீதை. பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த பகவத்கீதையை நாம் எல்லோரும் அறிவோம். இது மகாபாரதத்தில் வருகிறது. அதேபோல் வேறொரு கீதையும் உண்டு. அதன் பெயர் உத்தவ கீதை. உங்களுக்கு உத்தவ கீதை தெரியுமா? கண்ணனின் உற்ற நண்பர் உத்தவர். அவர்தம் உள்ளத்தில் தோன்றிய கேள்விகளை கண்ணனிடம் கேட்டார். பகவான் சொன்ன விளக்கங்களே உத்தவ கீதையாக மலர்ந்தது. பாண்டவர் குறித்தும் கேட்டார் உத்தவர். கிருஷ்ணா, நீ பாண்டவர்களின் உற்ற நண்பன். உன்னை அவர்கள் பரிபூரணமாக நம்பினார்கள். அப்படியிருக்க முன்னதாகவே சென்று வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று நீ ஏன் தடுக்கவில்லை? சரி, அவர்களை ஜெயிக்கும்படியாவது செய்திருக்கலாமே. திரௌபதியும் அவளின் மானம் பறிபோகும் நிலை ஏற்பட்ட போதும் நீ சென்று காப்பாற்றினால் ஏன் அப்படி? பகவான் கிருஷ்ணர் பதில் சொன்னார். உத்தவரே, துரியோதனருக்கு இருந்த விவேகம் தருமனுக்கு இல்லை. அதனால்தான் தருமன் தோற்றான். துரியோதனுக்கு சூதாடத் தெரியாது. ஆகவே பணயம் நான் வைக்கிறேன், என் மாமா சகுனி பகடையை உருட்டி சூதாடுவார் என்றான் துரியோதனன். அது அவனுடைய விவேகம். தருமனும் அதுபோலவே விவேகத்துடன் செயல்பட்டு என் சார்பாக என் மைத்துனர் கிருஷ்ணர் பகடக்காயை உருட்டுவார் என்று சொல்லியிருக்கலாமே. சகுனியும் நானும் சூதாடியிருந்தால் யார் ஜெயித்திருப்பார்கள்? தருமன் வேறொரு தவறையும் செய்தான். கடவுளே, நான் சூதாடும் விஷயம் கிருஷ்ணருக்கு தெரியவே கூடாது, அவன் சூதாட்ட மண்டபத்துக்கு வராமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். நான் அங்கு வரக்கூடாது என என்னிடமே வேண்டிக் கொண்ட அவனிடம் அவனே என்னை அப்படி கட்டி போட்டு விட்டான். அவன் சகோதரர்களும் துரியோதனனை திட்டிக் கொண்டும் தங்கள் கதியை எண்ணி நொந்து கொண்டும் இருந்தார்களே தவிர என்னை கூப்பிட மறந்து விட்டார்களே. திரௌபதியும் சபைக்கு இழுத்து வரப்பட்ட போது தனது பலத்தை நம்பி வாதங்கள் செய்து கொண்டிருந்தாளே ஒழிய என்னை கூப்பிடவில்லை. துச்சாதனன் துகிலெடுத்த போதுதான் கிருஷ்ணா அபயம் என குரல் கொடுத்தாள். அவளை காப்பாற்ற அப்போதுதான் சந்தர்ப்பம் கிடைத்தது என்றான் கண்ணன்.
அப்படியென்றால் பக்தர்கள் அழைத்தால்தான் அருள் புரிய வருவாயா என்று உத்தவர் கேட்டார். பகவான் அதற்கு சொன்ன பதில், உத்தவா, மனித வாழ்க்கை என்பது அவரவர் கர்ம வினைப்படி அமையும். நான் வெறும் சாட்சி பூதம் மட்டுமே. சாட்சி பூதமாக எப்போதும் நான் உங்கள் அருகில் நிற்கிறேன் என்பதை உணரும்போது உங்களால் சங்களையோ தீவினைகளையோ நிச்சயமாக செய்ய முடியாது. ஆக எந்தவித பாதிப்புகளுக்கும் நீங்கள் ஆளாக மாட்டீர்கள் என்று பதில் சொன்னார். இப்படி பகவான் உத்தவருக்கு சொன்ன உபதேசம்தான் உத்தவகீதை என்று போற்றப்படுகிறது. ஆகவே பகவத்கீதையும் உத்தவகீதையும் படித்து ஒவ்வொரு ஹிந்துவும் சனாதன தர்மத்தை கடைப்பிடித்து நற்செயல்கள் புரிந்து நன்றாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.